நாம் வந்து நினச்ச மாதிரி நம்ம நினைக்கிறோம் ஒரு இது, அதாவது நம்ம டெய்லி நம்ம இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், நம்ம வேலைகள்லாம் ஒழுங்காக செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. இதை கரெக்டாக செய்யணும்னா அதுக்கு நம்ம நரம்பு மண்டலம் கரெக்டாக இருக்கணும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த நினைக்கிற மூளை நினைக்கிது, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த உடம்பு செயல்படும். மூளையோட கட்டுப்பாடுகளுக்கு இந்த உடம்பு வந்து இணங்கும், கட்டுப்படும். நரம்பு மண்டலம் பலவீனமாக இருக்குன்னா அந்த நரம்பு மண்டலத்தால், அதாவது மூளை நரம்பு மண்டலங்கிறது மூளையில் தான் இருக்குது. அப்போ அந்த மூளை வந்து பலம் இல்லாமல் இருக்குது, நரம்பு மண்டலம் பலம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அந்த மூளையால் அந்த நரம்பு மண்டலத்தால் அந்த உடம்பை கட்டுப்படுத்த முடியாது. உடம்பு தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிக்கும். இந்த உடம்பை கட்டுப்படுத்த முடியாமல் அந்த மூளை வந்து ரொம்ப திணறும், சிரமப்படும். அது எதனாலலாம் நடக்குது அப்படின்னா, நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சிகரெட் பிடிச்சாக்கா என்ன ஆகும் அப்படின்னா அந்த நரம்பு மண்டலம் தான் முதல்ல பாதிக்கப்படும். சிகரெட் பிடிச்சா கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். மதுபானம் மருந்தினால் கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். அந்த நரம்பு மண்டலத்தில் ஏற்படுற பாதிப்பு தான் அது. நரம்பு மண்டலம் வந்து பாதிக்கப்படும் போது தான் அந்த கைகால் நடுக்கெல்லாம் ஏற்படும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ அந்த மாதிரி மதுபானம் மருந்துகிறவர்கள், சிகரெட் பிடிக்கிறவங்க, இது மாதிரி போதை பொருள் ஹார்ன்ஸ் போடுறவங்க, போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க, அவங்களால அவங்க உடம்பை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அந்த உடலை கட்டுப்படுத்துகிற அந்த நரம்பு மண்டலத்துக்கே இப்போ பாதிப்பு வந்துருச்சு. நீங்கள் மதுபானம் அருந்துவதன் மூலமாகவும் அல்லது புகைப்பிடிப்பதன் மூலமாக அல்லது போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதன் மூலமாக நீங்கள் அந்த மூளையில் உள்ள அந்த நரம்பு மண்டலத்தை பலமிழக்க செய்கிறீர்கள், ஆட்டங்காண செய்கிறீர்கள். அதனால் அந்த நரம்பு மண்டலத்தால் இந்த உடம்பை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் அந்த உடம்பு தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிக்கும். இந்த உடம்பு போகிற திசையில் அந்த மூளை சென்று கொண்டிருக்கும். இந்த உடம்பு என்னெல்லாம் செய்தோ அதுக்கெல்லாம் அந்த மூளை வந்து அது பின்னாடியே போய்கிட்டு இருக்கும். அதனால் வந்து இந்த போதைப் பொருளை ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னா, போதைப் பொருள் பயன்படுத்தினா அவங்க நினச்சதை அவங்களாலே செய்ய முடியாது. அந்த நினப்புங்கிறது அவங்க மூளையில் தான் நடக்குது. அந்த நரம்பு மண்டலம் தான் அந்த கட்டளை, மூளையின் கட்டுப்பாடுகளை அந்த உடம்பு ஏற்றுக்கொள்ளாது. உடம்பு தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அதான் பலவீனன்றது. அவங்களால அவங்க நினச்சதை எதையுமே செய்ய முடியாது. அவங்க சொல்கிற வார்த்தைகளை கூட அவங்களால காப்பாற்ற முடியாது. எந்த உறுதிமொழிகளையும் அவங்களால நிறைவேற்ற முடியாது. அவங்க நினச்சதை அவங்களால செய்ய முடியாது. காரணம், இந்த உடம்பை கட்டுப்படுத்துகிற அந்த நரம்பு மண்டலத்துக்கே பாதிப்பை ஏற்படுத்துகிற அந்த போதை பழக்கத்துக்கு அவர் அடிமையாயிட்டார். அதனால தான் போதை பழக்கம் ஏன் கூடாது அப்படின்னா, போதை பழக்கம் வந்துருச்சுன்னா அது முதல்ல போய் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த நரம்பு மண்டலத்தை தான். நரம்பு மண்டலம் தான் மூளையில் இருக்கிற அந்த நரம்பு மண்டலம் தான் நம்ம உடம்பை கட்டுப்படுத்துது. அதுக்கு அப்போனால நரம்பு மண்டலத்திலே ஒரு பாதிப்பு வரும்போது அதன் பிறகு இந்த உடம்பை கட்டுப்படுத்துகிற திறனை அது இழந்துரும். அதன் பிறகு இந்த உடம்பு தான் இந்த மூளையை கட்டுப்படுத்தும். உடம்பு போகிற திசைக்கு அந்த மூளை பின்னாடியே போகும். அதுதான்.